எல்லாமல்ல மகாலிங்க பெருமானுடைய பாத கமலங்களை வணங்கி இந்த பதிவிலே ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னமும் லக்னாதிபதியும் பலவீனமுற்று எட்டாம் இடமும் எட்டாம் பாவாதிபதியும் பலவீனமுற்று அவர்களுக்கு பாதக மாரக தசாபுத்திகளோடு கோச்சாரத்தில் ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி இதில் ஏதாவது ஒன்று சேர்ந்து நடக்கும் பொழுது அவர்களுக்கு தேவையில்லாத மரண பயத்துக்கு ஒப்பான கண்டங்களை காட்டும். அதே அப்படிப்பட்ட மரண பயம் நீங்கி பூரண ஆயுள் பலம் பெற திருவையாறுக்கு அருகே உள்ள திருப்பழனம் என்கிற ஸ்தலத்திற்கு சென்று அங்கு அருள்பாலிக்கக்கூடிய எல்லாம் வல்ல ஆபத் சகாயேஸ்வர சுவாமிக்கும் பெரியநாயகி அம்பாளுக்கும் அர்ச்சனை வழிபாடுகள் செய்து பின் தங்களது இல்லத்திற்கு வருகை புரிந்து அடியேன் டிஸ்கிரிப்ஷனிலே கொடுத்துள்ள மந்திரங்களை அன்றாடம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஓதி வணங்கி வர மரண பயம் முதற்கொண்ட எல்லா விதமான கண்டதோஷங்களும் நிவர்த்தியுற்று நலம் பெறுவர். சிவா.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா.